36 குருமார்களிடம் கற்ற வித்தை, 28 வருட அனுபவம் வாய்ந்த ஜோதிடர் பண்டிட் விஜய் அவர்களின் VLB ஜோதிட முறையை கற்றுக்கொள்ள வேண்டுமா? மொபைல் நம்பர் வைத்து ஜோதிடம், ஆதார் கார்டு வைத்து ஜோதிடம், எம்டி கட்டம் வைத்து ஜோதிடம், ஒரு ஜாதகத்தை வைத்து 100 பேருக்கு பலன் சொல்லும் முறை, இந்த மாதிரியான ஜோதிட முறை கற்றுக் கொடுக்கப்படும். இதில் 1ஆம் பாவக வகுப்பு பிப்ரவரி 22ஆம் தேதி ஆரம்பம். முன்பதிவுக்கு அழையுங்கள்.
வணக்கம், வாழ்க வளமுடன் அன்பர்களே. கோவையிலிருந்து நான் உங்கள் பண்டிட் விஜய். எங்களுடைய ஸ்ரீ ஜோதிடபீடத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நிறையா ஜோதிடம் சார்ந்த சித்தாந்தங்களை பதிவிட்டு கொண்டு வருகிறோம், வித்தியாசமான பரிகாரங்களை சொல்லிட்டு வர்றோம். இந்த புதன் செவ்வாய், செவ்வாய் புதன், இந்த ரெண்டு காம்பினேஷனும் ஒரு மனுஷனை எந்த அளவுக்கு டிஸ்டர்ப் பண்ணுது திருமண விஷயங்களில் அப்படின்னு பார்க்குறோம். ஒரு ஜாதகம் வந்துச்சு, அந்த ஜாதகத்தில் புதன் போய் செவ்வாயை தொடுது. புதன் 10 டிகிரி, செவ்வாய் 15 டிகிரி, 7ஆம் இடத்துல இருக்குது. இந்த புதன் செவ்வாய்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பொறியாளரை சுட்டி காட்டக்கூடியது. புதன் தான் கல்வி, செவ்வாய் இன்ஜினியரிங். ஸோ ரெண்டு சேரும் பொழுது இன்ஜினியரிங் தொழில்நுட்ப கல்வி வரும். இது கிரகங்களுக்கு பேராக சொன்னால் வெங்கடேசன், ஜெயராமன், இப்படி பேர் நிறைய பேர்கள் வரும் அதில். ஸோ இந்த பொண்ணுக்கு கல்யாணமே ஆகலை. நானும் நிறைய தடவை பரிகாரம் சொல்லிட்டேன். நான் நொந்தே போயிட்டேன் அந்த பொண்ணுக்கு பரிகாரம் சொல்லி. அந்த பொண்ணு பேர் பிருந்தான்னு பேர், கோயம்புத்தூரில் இருக்காங்க. சார் போங்க சார், எனக்கு கல்யாணமே வேணாங்கிற அளவுக்கு அந்த பொண்ணு நொந்து போயிடுச்சு. நிறைய பரிகாரம் சொல்லியாச்சு. ஏன்னா எடுத்த உடனே நம்ம ஒரு விஷயத்தை சரி செஞ்சிட முடியாது. உடனே சரி செஞ்சிட்டோம்னா அதுக்கு அது நம்ம கடவுளாக தான் இருக்கணும். சில பேருக்குலாம் 2 இடம் 3 இடம் சொல்கிற மாதிரிலாம் வரும். ஒரு ரெண்டு மூணு இடம் பரிகாரம் சொல்லி நடக்கலை. நிறையா ஜோதிடர் அவங்க ஏகப்பட்ட ஜோதிடர் பார்த்தாங்க, நடக்கலை. அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த பொண்ணுக்கு எப்போ தான் கல்யாணம் ஆகும்? அப்போல்லாம் நான் ஃப்ரீயாக இருக்கிற நேரம் அலுவலகத்துக்கு வந்து பார்த்தாங்கன்னா மணிக்கணக்கில் உட்காந்து பேசிட்டு போவாங்க. இப்போ ஒரு ஆளுக்கு 20 நிமிஷம் 20 நிமிஷம் பேசுகிறதுக்கே டைம் இல்லை. ஸோ அப்போ அந்த பொண்ணு கல்யாணம் ஆகலை. நானும் யோசிச்சு யோசிச்சு பார்த்துட்டு 2 நாள் கழித்து வாங்க போங்கன்ட்டேன். 2 நாள் கழித்து வாங்க. அப்போ என்ன சொன்னேன்னா, புதங்கிறது முட்டை, செவ்வாங்கிறது 8 தேங்காய். ஸோ ஒரு முட்டையும் ஒரு தேங்காயும் ரோட்டில் வீசி தலையை சுற்றி உடச்சிட்டு 2 நாள் கழித்து வாங்கன்னாச்சு. சரி, என்ன ஒன்று சொல்லணுமே, சொல்லியாச்சு. அவங்களும் 2 நாள் கழித்து திருப்பி வந்தாங்க. திருப்பி 2 நாள் கழித்து மண்டை ஒன்றும் வேலை செய்யலை, மூளை எனக்கு. திருப்பி 2 நாள், திருப்பி 2 நாள் 2 முட்டை 2 தேங்காய் தடவை உடச்சிட்டு வாங்க, அப்புறம் பார்ப்போம். அதுக்கப்புறம் 2 புதன்கிழமை முட்டையை வாங்கி முட்டையை வாங்கி தலையை சுற்றி வீசியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தேங்காய் வாங்கி குடிமை பிடிச்சி தலையை சுற்றி வீசியிருக்காங்க. செவ்வானா 8, செவ்வாய் தான் தேங்காய். ஸோ இது மாதிரி பண்ணிட்டு வந்தாங்க. திருப்பி வந்தப்போ நானும் ரொம்ப யோசிச்சு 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 பார்த்தேன், ஒன்றும் அடபடலை. சரிம்மா, நீங்கள் மாப்பிள்ளை வீட்டுக்கு யோசிச்சேன். புதன் தான் சிரிப்பு, செவ்வாய் பல்லு. இந்த புதன் செவ்வாய் இருந்தால் அவங்க சிரிக்கும் போது பல் தெரியும். சிலர் மூணு வாயை மூடிட்டு சிரிப்பாங்க. இந்த புதன் செவ்வாய்ங்கிறது சிரித்தா பல்லு தெரியும், சிரித்தா பல்லு தெரியும். அப்போ இந்த பொண்ணு ஃபோட்டோஸ்லாம் எதாவது இருக்கா கொடுங்க, வாங்கி பார்த்தேன். மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்புகிறீங்கல்ல அதெல்லாம் கொடுங்கன்னு. அது எப்படி கண்டுபிடிச்சேன்னா, அவங்க ஒரு பொருத்தத்தோடு வர்றாங்க.
பொண்ணு போட்டாங்க, பொண்ணுடைய அந்த அந்த தகவலும் மாப்பிள்ளையோட தகவலும் கையோட பொருத்தத்துக்கு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அதில் அந்த ஜாதகத்துலேயே அந்த ஃபோட்டோ பின்னடிச்சு வச்சுருக்கு. இதை பார்த்தோன்னே அந்த பொண்ணு சிரிக்காமல் ஃபோட்டோ எடுத்திருக்கு. அந்த பொண்ணு ஜாதகத்தில் 7ஆம் இடத்துல புதனும் செவ்வாயும். புதன் தான் சிரிப்பு, செவ்வாய் பல்லு. புதன் தான் சிரிப்பு, செவ்வாய் பல்லு. இந்த பொண்ணு என்ன பண்ணுதுன்னா பல் தெரியாமல் வாயை மூடி ஸ்மைல் பண்ண மாதிரி அழகாக ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. நான் என்ன சொன்னேன்னா, இந்த ஃபோட்டோ அனுப்புனீங்கன்னா அந்த பொண்ணுக்கு மேரேஜ் ஆகாது போங்கன்னு. பல்லு தெரிகிற மாதிரி சிரிக்கிற மாதிரி ஃபோட்டோ எடுங்க. பல்லு தெரிகிற மாதிரி இந்த பொண்ணு சிரிக்கணும், சிரித்த மாதிரி அப்படி ஃபோட்டோ எடுத்து மாப்பிள்ளை வீடு கொடுங்க, ஓகே ஆயிரும்னு. என்ன சார் சொல்கிறீங்க, இதெல்லாம் ஒரு பரிகாரமாக? சார் செய்யுங்க, அத்தனை ஜோதிடருக்கு தெரியும் புதன் தான் சிரிப்பு, செவ்வாய்ங்கிறது பல். ஸோ பல் தெரிகிற மாதிரி அந்த பொண்ணு சிரித்த மாதிரி ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. இதில் என்ன கிடைக்குன்னா அந்த பொண்ணே பார்க்க பல் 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 வரிசை அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த பொண்ணுக்கு. சரின்னு சொல்லி அது ஃபோட்டோ எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 2 வாரமோ 3 வாரமோ இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். 2 வாரமோ அல்லது 3 வாரமோ தான் இருக்கும். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து குரு வேறு பார்த்துருக்கோம் அந்த பொண்ணுக்கு. இந்த பொண்ணுக்கு குரு வேறு பார்த்துருக்கோம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஜாதகம் ஃபிக்ஸ் ஆகி, சார் பொண்ணுக்கு மாப்பிள்ளை அமைஞ்சிருச்சு சார். அதாவது வெங்கடேசன், ஜெயராமன், ஏதாவது ஜெகநாதன் ஏதோ ஒரு பேர் கேட்டேன். சார் வெங்கட்குமார்னு பொண்ணோட அப்பா, மாப்பிள்ளையோட அப்பா பேர் சார். நாங்கள் வெங்கட்குமார், செவ்வாய் புதன் வெங்கடேசன், குரு பார்த்தா வெங்கட்குமார், சம்மந்தி பேர் வெங்கட்குமார் வருது சார். நான் முதல்ல பேசி முடிங்க சார், பொண்ணு ஓகேன்ட்டாங்க, நாங்களும் ஓகேன்ட்டோம் சார், உங்கள்கிட்ட சொல்லிட்டு போகிறக்கா வந்தோம் சார். நாங்கள் பரிகாரம் எப்படி? ஸோ இப்படிலாம் பரிகாரம் இருக்குது. பரிகாரம் லாஜிக்காக இருக்குது, லாஜிக்காக இருக்குது. செல்ஃபோன் டெம்ப்ளேட்டு உடைக்காமல் பார்த்துக்கொள்ளுங்கள்லாம் பரிகாரம் இல்லை. நான் வந்து இளையராஜா ஐயாவுடைய இசை கேளுங்கன்னு ஒரு இதில் நம்ம ஆதன் ஆன்மீகத்தில் நான் பேசியிருந்தேன். அதை வேற ஒரு சேனலில் போய் ஒருத்தர் பேசியிருக்கிறாரு. பாட்டு கேட்டால் அது இன்னொன்று ஒரு அம்மா வந்து மீடியாலே பேசியிருக்கு, 27 நட்சத்திரத்துக்கும் பாட்டு இருக்குன்னு, கர்நாடக சங்கீதம் இருக்குன்னு. இப்படிலாம் கிடையாது, அதெல்லாம் பொய், அப்படிலாம் லாஜிக்கெல்லாம் கிடையாது. ராசிகளுக்கும் பாட்டு இருக்குன்னு ஒரு அம்மா பேசியிருக்கு, அதுவும் பொய், அப்படிலாம் கிடையாது, சத்தியமாக கிடையாது. நான் லாஜிக்காக தான் சொல்கிறேன் பரிகாரம். நான் ஏன் சொன்னேன் லாஜிக்காக பாட்டு கேட்க சொன்னேன் அப்படின்னா, அவர் பேர் இன்னமும் சொல்கிறேன், அவர் கல்ஃபில் இருந்தார். அவர் பேர் ராஜேஷ்னு பேர், சென்னையை சேர்ந்தவர். நேரு ஸ்டேடியம் பக்கத்தில் அவங்க வீடு இருக்குது. நேரு ஸ்டேடியம் பக்கத்தில் வீடு இருக்குது அவர் வீடு. அது என்னுடைய கிளைண்ட்டு மூலமாக வந்தவங்க, அவங்க ஒருத்தவங்க பார்த்து ஒருத்தவங்க சொல்லி வந்தவங்க. அவர் அந்த செகண்டு வேவ் கொரோனா காலத்தில் அவர் யூகே போகிறதுக்கு முயற்சி பண்ணுறீங்களான்னு கேட்டேன். அவர் வந்து ஆக்சுவலாக கேட்ரிங், அவர் கேட்ரிங் டெக்னாலஜி படித்தவர், ஹோட்டலில் பெரிய செஃப்பாக இருக்கார் துபாயில். அவர் என்ன பண்ணுறாரு, யூகே போகிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கார். செகண்ட் வேவ் டைமில் விசா கிடைக்காது, யூகே விசா சாதாரணம் கிடையாது. இவருக்கு கிடச்சிருச்சு, இன்டர்வியூ வர சொல்கிறாங்க. அந்த விசா வர்றதுக்கு முன்னாடி இன்டர்வியூ வர சொல்கிறாங்க. ஸோ சவுதியில் அந்த துபாயோட எம்பசிக்கு அவர் போகிறார் இன்டர்வியூக்கு.
அவரு துலாம் ராசி. அன்னைக்கு கோச்சாரத்தில் ராகு எங்கே இருக்கார்? மிதுனத்தில் இருக்கார். அந்த துலா ராசியை இயக்கிக்கிட்டு இருக்கார். சந்திர புத்தி அவருக்கு, தசாபுத்தி ஞாபகம் இல்லை. அப்போ அவருடைய சந்திரன் மேலே ராகு போகிறாரு. சந்திரன் மேலே ராகு போகும்பொழுது அவர் சுவாதி நட்சத்திரம். அவர் சந்திரன் மேலே ராகு போகிறாரு. கடகத்துலேருந்து அப்போ தான் மிதுனத்துக்குள்ளே நுழையிறார் அந்த காலகட்டம். அப்போ அவருக்கு அந்த டிகிரியை நெருங்குது, சந்திரனுடைய டிகிரியை நெருங்குது. அப்போ அவருக்கு சந்திர புத்தி நடப்பு. அப்போ நான் சொல்கிறேன், சந்திரன் தான் மனோகாரகன், சந்திரன் தான் டென்ஷன். பாம்பை பார்த்தா பயப்படுறோமா இல்லையா? ஒரு பதட்டம் அடைகிறோமா இல்லையா? சில பேர் ஓடுவாங்க, சந்திரன் தான் ஓட்டம், ஓடுவாங்க, பதட்டப்படுவாங்க. அப்போ அவர் டென்ஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கு, சர்ப்பத்தை கண்ட்ரோல் பண்ணுவதற்கு அசாவேரி ராகம்னு ஒரு ராகம் இருக்குது, அது கேளுங்கன்னு நான் சொன்னேன். இது சொன்னது லாஜிக். இளையராஜா ஐயா பாட்டு எல்லா பாட்டும் கேட்டால் நமக்கு காசு வருமா? பாட்டு கேட்டால் காசு வரும்னு அப்படிலாம் நான் முட்டாள்தனமாக நான் சொல்லலை, அது எனக்கு அது தெரியவும் தெரியாது. அன்னைக்கு அவர் டென்ஷனாக இருக்கார். அசாவேரி ராகம்ங்கிறது ஒரு கர்நாடக சங்கீதம். அது சர்ப்பத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய, ஒரு பதட்டத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு ராகம். சந்திரன் வெளிச்சக்காரகன், ராகு இருட்டுக்காரகன். சந்திரன் மனோகாரகன். அரவம் என்றால் பயம், பதட்டம். இது வரக்கூடாதுங்கிறக்காக சொன்னது. ஒரு இன்டர்வியூ போகும்போது ஒரு பதட்டம் இருக்கும் அவங்களுக்கு. சந்திரன் தான் வெளிநாட்டு பிரயாணம், சந்திரன் தான் பிரயாண கிரகம், சந்திரன் ராகு தான் நாடு விட்டு நாடு செல்லுதல். ஆனால் அவருக்கு பதட்டமாக இருக்கும், அவர் இன்டர்வியூவில் ஜெயிக்கணும். சார் இந்த அசாவரி ராகம் பாட்டு கேளுங்க சார், அசாவரி ராகம் கர்நாடக சங்கீதம் கேளுங்கன்னு. எனக்கு அது புரியாது சார்ன்றாரு. அப்போ கர்நாடக சங்கீத அந்த அசாவேரி ராகத்தில் இளையராஜா ஐயா பழமுதிர் சோலை எனக்காகத்தான்னு போட்டிருக்காரு, அந்த பாட்டையாக கேளுங்க, அந்த ராகத்தையாக கேளுங்கன்னு சொல்லியாச்சு. நான் ஆரம்ப காலத்தில் அந்த பரிகாரம் ஒரு வகுப்பு எடுத்தேன். என்னுடைய சக நண்பர் அவர், ஒரு ஜோதிட நண்பர் அவர். நான் பாதியிலே நிறுத்திட்டேன். ஏன்னா ஒரு வகுப்பு எடுக்கும்போது அதை பூரா நோட்ஸ் விடுறதுக்கு தயாரானாங்க. நான் அப்படியே க்ளோஸ் பண்ணி நிறுத்திட்டேன், வேண்டாம். பாதியில் அத்தனையும் டெலீட் பண்ணி விட்டேன். ஒரு ஜோதிட கலை என்பது படிச்சுட்டு போய் பலன் சொல்கிறதுக்கு தான். அது போய் நோட்ஸ் போட்டு விற்கிறதெல்லாம் அந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு அது பிடிக்கல, அதனால் கட் பண்ணி விட்டேன். என்னுடைய சக நண்பர் போய் அவர் போய் இன்னொரு நண்பர்கிட்ட போய் சொல்லியிருக்கிறாரு, இந்த மாதிரி பாட்டு கேளுங்கன்னு. அப்படிலாம் நான் சொல்லித்தரல. ஸோ ஒரு பரிகாரம் என்பது சரியாக சொல்லணும். சரியாக சொல்லலைன்னா அது வேஸ்ட்டு. சும்மா மீடியாவில் பேர் வருங்கிறக்காக தேவையில்லாமல் அந்த பரிகாரம் அந்த பரிகாரம் அது இதெல்லாம் ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. அது என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க. நான் சொல்கிற லாஜிக். அப்போ நான் என்ன சொன்னேன், சிரித்த மாதிரி புகைப்படம் எடுத்து அனுப்புங்கன்னு. சக்ஸஸ் ஆகி பொண்ணுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அதே செவ்வாய் புதன் இன்னொரு ஜாதகத்தில் செவ்வாய் போய் புதனை தொடுது, செவ்வாய் போய் புதனை தொடுது ஒரு ஜாதகத்தில் 7ஆம் இடத்துல இருக்குது. அப்போ இவங்க கூட்டு போகிறது பூரா பார்த்தீங்கன்னா பேசுனா கலக வர்ற ஆளாக கூட்டு போயிருக்காங்க.
செவ்வாய்ங்கிறது முரட்டுத்தனமானது, புதன்கிறது பேச்சு. சபையில் போய் ஒரு கலகம் பண்ணுற ஆளையா பேசுகிற கூட்டு போனால் எப்படி கல்யாணம் நடக்கும்? நான் ஒருத்தனாக கேட்குறேன், இந்த மாதிரி ஆமாம் சார், அவன் வந்து பேசி பிரச்சனை ஆச்சு சார், இவன் வந்து பேசி பிரச்சனையாக போச்சு சார், கல்யாணம் நின்று போச்சு சார், இப்படி தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நான் அதுக்கு தகுந்த மாதிரி பரிகாரம் சொல்லி நிறைய பேருக்கு திருமணம் நடந்திருக்கு. ஒரு சிரிப்பின் மூலமாக புகைப்படம் கொடுத்து வெற்றி அடைந்தது என்னுடைய பரிகாரம். இதற்கு நான் காரணமல்ல, என்னுடைய பிரபஞ்சமும் இந்த பிரபஞ்சமும் என்னுடைய குருமார்களும் அனைத்து ஜோதிட கலையும் இதுக்கெல்லாம் காரணம். மீண்டும் ஒரு ஆரோக்கியமான சூழலில் சந்திக்க விரும்பும் நான் உங்கள் பண்டிட் விஜய். வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
36 குருமார்களிடம் கற்ற வித்தை, 28 வருட அனுபவம் வாய்ந்த ஜோதிடர் பண்டிட் விஜய் அவர்களின் VLB ஜோதிட முறையை கற்றுக்கொள்ள வேண்டுமா? மொபைல் நம்பர் வைத்து ஜோதிடம், ஆதார் கார்டு வைத்து ஜோதிடம், எம்டி கட்டம் வைத்து ஜோதிடம், ஒரு ஜாதகத்தை வைத்து 100 பேருக்கு பலன் சொல்லும் முறை, இந்த மாதிரியான ஜோதிட முறை கற்றுக் கொடுக்கப்படும். இதில் 1ஆம் பாவக வகுப்பு பிப்ரவரி 22ஆம் தேதி ஆரம்பம். முன்பதிவுக்கு அழையுங்கள்.